தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ரொம்ப நல்லா இருக்க போகுது. வருஷத்தை கூட்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனுடைய ஆதிக்கம் ஒன்றாம் நம்பரு. அப்போ அந்த சூரியனே இவங்க ராசியில் வந்து உட்காந்துட்டார். அதே மாதிரி மொத்த கூட்டுத்தொகையை கூட்டிட்டீங்கன்னா மூணாம் நம்பரு. அந்த மூணுக்குரிய குரு இவங்களை பார்க்குறாரு. அப்போ இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டா இருக்குமே இவங்களுக்கு. இன்னொரு யோகம் என்ன பாருங்க, தர்ம கர்மாதிபதி யோகம். தர்மஸ்தானாதிபதி சூரியன், கர்மஸ்தானாதிபதி புதன், ரெண்டு பேரும் சங்கமம் ஆயிட்டாங்க ராசியில. அப்போ மிகப்பெரிய வாழ்க்கையை வாழப்போகிற ராசிகளிலே தனுசு ராசி ஒன்று. எந்தெந்த விஷயத்துல இவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை விஷயத்தும் அமர்க்களப்படும். இதுல என்னன்னா வண்டி வாகனங்களை கொஞ்சம் கவனமாக போகணும். நாலுல சனி உட்காந்துருக்கு பாருங்க, வாகனங்களை நல்லா சர்வீஸ் பண்ணி பயன்படுத்தணும். புதுசா வீடு வாங்குவாங்க பல தனுசு ராசிக்காரங்க. இந்த ஆண்டு புதுசா நிலம், மனை, வீடு வாங்கக்கூடிய சொத்து, அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகம், அசையும் சொத்து வாங்குற யோகம் ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பத்து பெரியவங்க உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். எட்டுல குரு வர போறாரு. பெரியவங்க உடல் நலத்தில் அக்கறை எடுத்தா சூப்பரா இருக்கும் இந்த ஆண்டு. அதை போல வருமானம் பெருகும். அந்த வருமான விஷயத்துக்கு எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க, நல்லா இருப்பாங்க. தங்களுடைய எப்படி தன்னை அழகா வச்சுக்கிடலாம், எப்படி இருந்தா வெளி உலகத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும், கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்படி மிகச்சிறப்பாக முன்னேற்றம். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இந்த ஆண்டு. அதிகார பதவிகள் வந்து சேரும், தலைமைக்கு நெருக்கமாக மாறுவார்கள். அப்படி பல நன்மைகள் இருக்கு.